தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். இயேசு கிறிஸ்துவின் வேதனைமிக்க முறையீடுகள் ஜெபம். என் மகனே, உன்னுடைய இதயமான கெத்செமனியில் தனியாக நான் உனக்காக காத்திருக்கிறேன். ஒரு மணி நேரம் என்னுடன் விழித்திருக்க யாரேனும் வருவார்கள் என நான் காத்திருக்க ஒருவரும் என்னை நெருங்கி வர துணியவில்லை. நித்திய நரகத்திற்கு இட்டு செல்லக்கூடிய உலக செல்வங்களை தேடி சென்று என்னை தனிமையில் துன்புற விட்டுவிட்டாய். இவ்வாறு நீ விழிப்பில்லாத நிலையில் பகைவன் வேகமாக முன்னேறி ஏராளமான ஆன்மாக்களை வெற்றி கொள்கிறான். மகனே, என்னுடன் ஒரு மணி நேரமாவது விழித்திருந்து காத்திருக்க உன்னால் முடியாதா? உன்னுடைய ஆன்மாவாகிய கெத்செமனியில் நான் தனிமையாக உனக்காக காத்திருக்கிறேன். ஏராளமான ஆன்மாக்கள், ஏராளமான ஆன்மாக்கள் உடல் இச்சை சார்ந்த பாவங்களால் நரகத்திற்கு போகிறார்கள். மகனே, உனது ஆடம்பர பகட்டு வாழ்வால் எவ்வளவு பேரை நீ நரகத்திற்கு இட்டு செல்கிறாய் என்று பார். நீ நிர்வாணியாய் சமூகத்தின் முன் நிற்க வைத்தது என்னையே மகனே. எனக்கு ஆறுதல் கொடு மகனே. என் மேல் மனமிரங்கு. ஆண் ஒருபோதும் பெண்ணின் பாவனைகளை பின்பற்றலாகாது. பெண் ஒருபோதும் ஆணின் பாவனைகளை பின்பற்றலாகாது. மகனே, நான் உன்னை எவ்வாறாக உருவாக்கினேனோ அவ்வாறே வாழ்ந்திடு. உலக கவர்ச்சி நின்று விலகியிரு. தூய ஆவியாரின் ஆலயமாகிய உனது உடலை அழிக்க பகைவனின் திட்டமிது. உன் வாழ்வு ஒழுக்கமுள்ளதாக இருக்கட்டும். என் அன்பு மகனே, உன்னை நான் அன்பு செய்வதால் நீ என்னை அன்பு செய்ய வேண்டுமென விரும்புகிறேன். உன்னையே நீ முழுமையாக எனக்கு அர்ப்பணித்திடு. எனக்காக மட்டுமே நீ வாழ்ந்திடு. என்னையே நீ எப்போதும் மகிமைப்படுத்தி ஆறுதல் கொடு. இந்த அழைப்பை நான் உலகிற்கு கொடுக்கவில்லை. நான் அன்பு செய்யும் உனக்கே இந்த அழைப்பை கொடுக்கிறேன். உலக மீட்புக்காக உன்னையே எனக்கு ஒப்புக்கொடு. உன்னை மனமாற அழைக்கும் வேதனையுறும் இயேசு கிறிஸ்து நானே. என் இறைவா, என் இறைவா, உம்மையே என் முழு இதயத்துடன் உறுதியாக விசுவசிக்கிறேன். உம்மில் மெய்யான நம்பிக்கை வைக்கிறேன். உம்மையே நான் என்றும் ஆராதிப்பேன். மெய்யான அன்பால் மனம் திரும்பி சிரம் தாழ்ந்து உம் பாதம் பணிகிறேன்.
உம்மேல் நம்பிக்கை வைக்காதவர்களுக்காகவும், நம்பிக்கை வைக்க விரும்பாதவர்களுக்காகவும், உம்மை ஆராதிக்காதவர்களுக்காகவும், உம்மை ஆராதிக்க விரும்பாதவர்களுக்காகவும், உம்மை சிலுவையில் அறைந்தவர்களுக்காகவும், தினமும் சிலுவையில் அறைபவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். அன்பு இயேசுவே, என் வாழ்நாள் முழுவதும் உமக்கு ஆறுதல் அளிப்பேன். ஆமென்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள்மிகப் பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.